யாட கைய விட ஆடே கைய விடுக்கறேன்ல அவன் இந்த ஞாயத்தை கழுங்க ஏன்னா உங்க சண்டை வாங்குவாயிடுப்ப அது கிடக்குதான் நீங்க தான் கல்யாணத்தை முடிச்சிருக்கீங்க அம்மா நான் தான் பிடிக்க ஐவை என்ன சொல்லிக்கிட்டான்னு கேளுங்க என்ன சொல்றேன் பெருசா சொல்லிட்டேன் இவங்கள கழுத அறுத்துட்டினா பாத்தீங்களா இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத சொல்லி அப்படி சாமி ரொம்ப பிடிக்குமா நான் இவங்க பாருமா நீ புருஷனோட உங்க

மாட்டுக்கு முடியலனா கூட மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போறோம்ல அத விடவா கேவலமா போயிட்டு மக ஆத்தா நீ வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரெண்டு வாட்டி வர காப்பி வச்சு குடிச்ச இப்ப தலைவலி தேவலங்கற சும்மா ரெடி பொண்டாட்டி அத்தான் சுகப்படல உடம்புக்கு முடியலங்கற பவாச்சு இந்த இருக்கிற டவுன் கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்க அதாச்சி அத்தாச்சி பொண்டாட்டிங்கிறதுக்காக இல்ல நம்ம குடும்பத்தை அண்டி வந்தவங்கிறதுக்காக சொல்றேன் சேலைய மாத்திட்டு கிளம்ப சொல்லு திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனும் அங்கே பெரிய பெரிய டாக்டர்லாம் இருப்பாங்க நல்லா பாப்பாங்க

அந்த கட்டத்தில் அவங்க தாண்டிட்டாங்க எங்களால மட்டும் இல்ல இனி எந்த டாக்டராலையும் அவங்களை காப்பாத்த முடியாது எப்ப பாக்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு சொல்றாங்களோ அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் டாக்டர் ஆமா அவங்க முடிவு நெருங்கிட்டதுக்கு அது அறிகுறி அடுத்தது பார்வை மறைய ஆரம்பிக்கும் தூக்கம் தூக்கமா வருதுன்னு சொல்லுவாங்க அந்த நேரத்துல நீங்க வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க

தம்பி நான் சொல்றேன் தப்பா நினைக்க மாட்டீங்களே என்னன்னு இத்தனை நாள் இல்லாம இப்ப எதுக்கு தம்பி புதுசா இந்த பழக்கம் என் மனசுல இருக்கிற வேதனையை என்னால சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல என் வேதனைய மறக்க இப்ப இத குடிக்கிறத தவிர வேற வழி இல்ல என்ன மன்னிச்சிருங்க பேச்சை கட்டுறதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்டேன் என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா ஆஹ் ஏன் கிடைச்சுக்கிட்ட அத அடிக்கடி கறி வாங்கி போடுறேனே ஐயோ ராத்திரி படுக்கும்போது என்ன ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னேன் படுனேன் நானும் புருஷன் தட்டக்கூடாதுன்னு இப்படி வெந்து போச்சு நல்ல புத்திசாலிடி நாளைக்கு ஒரு அத நல்லா பண்றீங்க

உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன் இது மதுரை மல்லிப்பூ எனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா நான் என்ன தின்னி மாடா சச்சா விளையாட்டுக்கு சொன்னேன் அல்வாவ நீயே சாப்பிடு பூவை நான் வச்சு விடுறேன்

வீட்டுல இருக்கணும் அதை மன்னிச்சிருங்க மருது நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன் அவன் மேல இருந்த செலுத்த ஆரம்பிச்சிருக்கீங்களே நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் மருது சந்தியா சின்ன வயசுல இருந்து நானும் மீனாவும் ஒன்னாவே வளர்ந்துட்டோம் என்ன விட்டு அவ பிரிய நினைச்சா அவ மேல எனக்கு பரிதாபமா இருக்கு அவ மேல எவ்வளவு அன்பு செலுத்த முடியுமோ செலுத்துங்க வருத பாவம் ஆமா இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியுமா தெரியாது நான்தான் அக்கா கூட பேசுறது இல்லையே இல்ல மருது தான் பெத்த மகளை போல உங்க அக்கா அவளை பிரியமா வளர்த்திருக்காங்க அதனால அவ நிலைமை அவங்களுக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும் நீ வேணும்னு அக்கா கிட்ட சொல்லு நாவணங்களே சரி நானே சொல்றேன் மவராசி நீ डियर காய்சா இருக்கணுமா இம்புட்டு பேருக்கும் காசு போட்டு வாங்குற சீலியை இப்படி சும்மா கொடுத்துட்டீங்க ஏன் அத்தா மருது உன்னை ஏத்துக்கிட்டீங்க நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா

வணக்கம் நீங்கள் என் பேர் சந்தியா நீ அந்த டவுன் பொண்ணா ஆமாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன்.

இன்னைக்கு நாளு நல்ல பேசிட்டாங்களா அதான் அங்க சத்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டு நீ போய் படுத்துக்க நீ நீ போய் தூங்க போ